ஓம் சாய்ராம். shiridi sai குடும்பத்திற்கு வணக்கம். சாய்பாபாவின் அற்புதங்களை பகிர்ந்து கொள்வது நான் உங்கள் சக்தி. கங்கா ஸ்நானம். ஒரு மகர சங்கிராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கை நீரால் குளிப்பாட்ட மேகா விரும்பினான். இந்த செயல்முறைக்கு உடன்பட முதலில் பாபா மனதில்லாதவராயிருந்தார். ஆனால் அவரது தொடர்ந்த வேண்டுதல்களில் காரணமாக அவர் சம்மதித்தார். கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொணர்வதற்காக அவன் 24 மைல்கள் போய் வர சென்று திரும்ப வேண்டும். அவன் நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்நானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஒரு பக்கிரி என்ற முறையில் தனக்கும் கங்கை நீருக்கும் ஒன்றும் தொடர்பு இருக்கவில்லை என்று பாபா மீண்டும் அவனிடம் இந்த குளியலிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டினார். ஆனால் மேகா அதற்கு செவிசாய்க்கவில்லை. கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்வார் என்று அவனுக்கு தெரியும். அந்த நல்ல நாளன்று அவனது பாபாவுக்கு சம்மதிக்க கீழிறங்கி வந்து ஆசன பலகையில் அமர்ந்து தலையை முன்னால் நீட்டிக்கொண்டு, ஓ மேகா, எதையாவது தயவு செய்வாயாக. தலையை உடம்பின் பிரதான பாகமாதலால் தலைமேல் மட்டும் நீர் ஊற்று, உடம்பு முழுவதும் குளிப்பதற்கு அது சமம் என்றார். அப்படியே என்றான் மேகா. அவன் அபிஷேக கலயத்தை மேலே தூக்கி தலையின் மேல் ஊற்றத் தொடங்கினான். ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அன்பால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஹர்கங்கை என்று கூவிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீரை ஊற்றிவிட்டான். கலயத்தை புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான். அவனது வியப்புக்கு ஆச்சரியத்துக்கும் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நனைந்திருந்தது. உடம்பு ஈரமில்லாமலே இருந்தது. பாபாவின் அற்புதங்கள் மேகாவை மட்டுமல்ல, நம்மளையும் சிலிர்க்க வைத்தது.